ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய எச்சரிக்கையான தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய எச்சரிக்கையான தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா வந்து தெரிஞ்சு பலனடைங்க. தற்போது 2025 மே மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த மே மாதமானது கிரக ரீதியாக மிகவும் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். காரணம் என்னன்னா, இந்த மே மாதத்தில் நிறைய கிரக பயிற்சிகளானது நடக்குது. அதில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான கிரக பயிற்சி நடந்திருக்கு சமீபத்தில். அது நடந்ததுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு அந்த கிரக மாற்றத்தினால என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. அதுக்கு முன்னாடி என்ன கிரக மாற்றம் நடந்ததுங்கிறத ஷேர் பண்ணுறேன். என்ன கிரக மாற்றம் நடந்ததுங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதாவது சூரிய பகவான் தான் பயிற்சி ஆகிறாரு. சூரிய பயிற்சிங்கிறது ரொம்ப முக்கியமான பயிற்சியாக பார்க்கப்படுது. நவக்கிரகங்களே முதன்மையான கிரகமாக திகழக்கூடிய கிரகம் சூரியன். சூரியன் முன்னோர்களோடு தொடர்பு படுத்தி சொல்லப்படுது. அப்பேற்பட்ட சூரிய பகவானுடைய பயிற்சி நடக்க போகுது. இந்த சூரிய பயிற்சி நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் தனுசு ராசியில் சேர்ந்தவங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. அதே போல் இந்த சூரியன் பயிற்சியாகக்கூடிய அடிப்படையில் தான் தமிழ் மாதமானது கணக்கிடப்படும். அப்படி இப்போ தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசி மாதமானது பிறந்திருக்கு. சூரியன் ரிஷபராசியில் பயணம் செய்கிறதுனால இது வைகாசி மாதம் என்று அழைக்கப்படும். இந்த வைகாசி மாதம் ஒரு சாதாரணமான மாதம் கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா வைகாசியில் அத்தனை சிறப்புகள் வந்து இருக்குது. ஸோ வைகாசியில் இருக்கக்கூடிய அந்த சிறப்புகள் பற்றி ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். வைகாசியில் இருக்கக்கூடிய சிறப்புகளை முதல்ல உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வைகாசி மாதம் என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வளம் தரக்கூடிய வைகாசி மாதத்தை மாதவா மாதம் என்றும் வைகாசம் என்றும் போற்றுவாங்க. வைகாசியுடைய முதல் தேதியில கங்கை நதியில நீராடினால் 7 ஜென்மங்களில் செய்த பாவங்கள் நீங்கு என்று சாஸ்திரத்தில் கூறப்படுது. மெயினாக இம்மாதத்தில் புனித நதியில் நீராடினா மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்த பலன் கிடைக்குமா? மகாவிஷ்ணுவை துளசிகளால் பூஜை செய்தால் நட்பெர்கள் பல பெறலாமா? இது விஷ்ணு புராணங்கள்லேயே கூறப்படுது.
ஆக்சுவலி சித்திரம் முடிந்ததும் வைகாசி மாதம் ஆரம்பிக்கக்கூடிய இந்த டைமில் நாம் வணங்க வேண்டிய தெய்வமாக குலதெய்வமானது கருதப்படுது. குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு கும்பத்தை வீட்டில் வைத்தால் குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த அளவுக்கு சிறப்பு வைகாசியில் இருக்குது. இந்த வைகாசி மாதத்தில் பல அவதாரங்கள் நிகழ்ந்ததாக புராணங்களில் கூறப்படுது. அதெல்லாம் என்னென்னங்கிறத உங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத புராண ரீதியாக தெரிஞ்சுக்குங்க. வைகாசி பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானுடைய நெற்றியிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியானது 6 குழந்தைகளாக சரவண பொய்கையில் தோன்றியது. வைகாசி சுக்ல சதுர்த்தியில தான் மகாவிஷ்ணு தன் பக்தன் பிரகலனானதுக்காக ஒரு நொடி பொழுதுல நரசிம்ம அவதாரம் எடுத்தாரு. அப்புறம் கௌதம புத்தர் அவதரித்தது ஒரு வைகாசி பௌர்ணமி என்று வரலாறுல சொல்கிறது. அவர் கயாவில் போதி மரத்தடியில் ஞானம் பெற்றது வைகாசி பௌர்ணமியில தான். அப்புறம் வைகாசி மாதம் மூல நட்சத்திர நாளில் திருஞான சம்பந்தனுடைய திருநட்சத்திர தினம் அன்று ஆச்சாள்புரத்தில் திருஞான சம்பந்தர் விழா சிறப்பாக கொண்டாடப்படும். அப்புறம் நம்மாழ்வார் திருக்கேட்டையூர் நம்பிகள் அவதரித்த மாதம் வைகாசி தான். அப்புறம் காஞ்சி மகா பெரியவர் அவதரித்தது வைகாசி பௌர்ணமியில தான். ஆதிசங்கரர் தோன்றியது வைகாசி பஞ்சமியில. வைகாசி பௌர்ணமி என்று சிவபெருமானுக்கு மகிழம்பூ நிறத்தால் பட்டாடை சாத்தி 108 பத்மராக கற்களால் ஆன மாலை அணிவித்து எல்சாதம் நைவேத்தி செய்து வழிபட்டால் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்கும் என்பது சாஸ்திரத்தில் கூறப்படுது. அப்புறம் வைகாசி மாதம் சிவபெருமானை போற்றி கடைபிடிக்கக்கூடிய விரதம் ரிஷப விரதம் சிறப்பு. அப்புறம் வைகாசி விசாகத்தில் தான் யமதர்மராஜன் அவதரித்ததாக புராணங்களில் கூறப்படுது. ஆகையால் யமதர்மராஜன் எழுந்தருள் இருக்கக்கூடிய ஸ்ரீ வாஞ்சியம் மற்றும் திருச்சி மண்ணச்சநல்லூர் அருகேயுள்ள திருப்பைஞ்சலி திருத்தலங்களில் சிறப்பு வழிபாடுகள் அதனால் நடைபெறும். அப்புறம் தமிழ் கடவுள் முருகன் வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் தான் பிறந்தார். வைகாசி மாதத்தில் 63 நாயன்மார்களில் திருஞான சம்பந்தர், காலர் சிங்கர், அப்புறம் சோமாசிமாறன், நமிநந்தியடிகள், திருநீலநாக்கர், முருகநாயனார், திருநீலகண்ட யாழ்ப்பாணர் ஆகியோர்லாம் பிறந்திருக்கிறாங்க. அப்புறம் சிவபெருமான் பார்வதி திருமணமும் முருகப்பெருமான் தேவயான திருமணமும் நடைபெற்ற மாதம் வைகாசி தான். இந்த மாதிரி பல சிறப்புகள் புண்ணியங்கள் வரக்கூடியது தான் இந்த வைகாசி மாதம். இப்பேற்பட்ட வைகாசி மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் இதுதான். இந்த வைகாசி மாதத்தில் வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய உங்கள் ராசிக்கு ஆயுள், செல்வம், பித்திரப்பெரு ஆகியவை கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு வகையான அமைதியும் செல்வமும் செழிக்கும். இதெல்லாம் நம்பிக்கையாக சொல்லப்படுது. அப்புறம் வைகாசியில் வைகுந்தனை நினைத்தாலும் சுகபோக வாழ்க்கை கெட்டோ.
வைகாசியில் புனித தீர்த்தங்களில் நீராடி திருமாலை துளசியால் வழிபட்டிங்கன்னா நற்பெயர்கள் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் வைகாசி முதல் தேதியில் கங்கை நதியில் நீராடினால் ஏழு ஏழு ஜென்மங்கள் செய்த பாவங்கள் நீங்கி வாழ்வில் பல நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். இதுதான் வைகாசியில் நீங்கள் வழிபாடு செய்தால் கிடைக்கக்கூடிய பலன்கள். இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த வைகாசி மாதம் பிறந்ததுலேருந்து என்ன மாதிரியான பலன்களை நீங்கள் பெற போகிறீங்கிறத உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மூலம். உங்களுக்கு தனக்காரனான குரு ஞான மோட்சக்காரனான கேதுவின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு தெய்வீக சக்தியும் ஞானமும் நிறைந்திருக்கும். இந்த வைகாசி மாதம் உங்கள் நிலையில் மாற்றங்கள் உண்டாகும். உங்கள் ராசிநாதன் ஆறாவது இடத்துல சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வைகளால் நீங்கள் செய்து வரக்கூடிய தொழிலில் ஆதாயம், வேலை வாய்ப்பு, புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டு வர்த்தகத்தில் லாபம் என்ற நற்பலன் உண்டாகும். மூன்றாவது இடத்துல சனி சஞ்சரிப்பதால் தடைப்பட்ட முயற்சிகள் இனி வெற்றியாகும். தைரியமாக செயல்படக்கூடிய நிலை ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். பெண்களுக்கு இந்த மாதத்தில் முற்பகுதியில் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். அப்புறம் எதிர்பார்த்த வரவு வந்து சேரும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள்லாம் வந்து விலகும். விவசாயிகள் கவனமாக செயல்படுவது நன்மையாகும். மாணவர்கள் மேற்படிப்பிற்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றி அடைய முடியும். ஸோ இது மூலம்ல பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்ட பலன்கள். அப்புறம் பூராடம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு ஞானக்காரகனான குரு அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரன் அம்சத்தில் பிறந்தவங்களுக்கு அறிவாற்றலும் அதிர்ஷ்டமும் இயல்பாகவே வந்து இருக்கும். பிறக்கக்கூடிய இந்த வைகாசி மாதம் உங்கள் வாழ்க்கையில் உயர்வினை காணக்கூடிய மாதமாக இருக்கும். மாதத்துடைய முற்பகுதியில் உங்கள் நட்சத்திரநாதன் சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய நிலையில் மாதம் ஃபுல்லுமே உங்கள் பாக்கியாதிபதி சூரியன் ஆறாவது இடத்துல சஞ்சரிப்பதால் விருப்பங்கள் உங்களுக்கு பூர்த்தியாகும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகும். வேலையில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு எல்லாமே வந்து சரியாகும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தாள்கள் வரும். பணவரவு அதிகரிக்கும். உடல்நிலை சீராகும். வழக்கு உங்களுக்கு சாதகமாகும். பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். சிலர்லாம் புதிய வாகனம் வாங்குவதற்கு வாய்ப்பு வந்து குவியும். அப்புறம் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து இந்த வைகாசி மாதம் ஆற்றல்காரகனான சூரியன் தனக்காரகனான குருவின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு திட்டமிட்டு செயல்படக்கூடிய திறமை இருக்கும்.
இந்த வைகாசி மாதம் உங்கள் நிலையில் உயர்வை உண்டாக்கக்கூடியதாக மாதமாக கிரக நிலைகள் இருக்குது. உங்கள் நட்சத்திர அதிபதி சூரியன் 6வது இடத்துலையும் சனி பகவான் 3வது இடத்துலையும் சஞ்சரிப்பதால் திட்டமிட்டு செயல்பட்டிங்கன்னா லாபம் அடைய முடியும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். இதுவரையில் இருந்த தடைகள்லாம் வந்து விலக ஆரம்பிக்கும். தொழில் வேலை போன்றவற்றில் எதிர்பார்த்த மாற்றங்கள் உண்டாகும். சிலருக்கு புதிய வேலை அமையும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சி யோகத்தை உண்டாக்கும். குருவுடைய பார்வையால் குடும்ப பிரச்சனை முடிவுக்கு வரும். பணவரவு அதிகரிக்கும். புதிய சொத்தெல்லாம் வந்து சேரும். சிலர்லாம் புதிய வாகனம் வாங்குவீங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன். ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த வைகாசி மாதம் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களோட ராசி தனுசு ராசியாக இருந்ததுன்னா இதற்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். புதிய வீடியோ தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.